வணக்கம் நண்பா. தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரான thalapathy Vijay, ஸோ அவங்களோட பார்ட்டிக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு சிம்பிள் ஒன்று கொடுத்துருந்தாங்க. கட்சிக்கான சிம்பிள். அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலில் இவங்க வந்து கலந்துக்க போறாங்க. அதுக்கான ஒரு சிம்பிளா இவங்க வந்து விசில் வேணும் அப்படிங்கிற மாதிரி விண்ணப்பிச்சிருந்தாங்க. அவங்களோட விண்ணப்பத்தை தேர்தல் ஆணையம் ஏற்று அவங்க கேட்ட மாதிரியே விசில் சின்னத்தை கொடுத்துட்டாங்க. அதான் thalapathy கேட்டது போலவே தேர்தல் ஆணையமும் விசில் சிம்பிளை கொடுத்துட்டாங்கல்ல, அதுல எந்த வித பிரச்சனையும் இல்ல. அப்புறம் எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, thalapathy ரசிகர்களே நீங்க எல்லாம் உஷாரா இருக்கணும். ஏன்னா தளபதிக்கு விசில் சின்னம் கொடுத்துட்டாங்க. சோ அவர் கொடுத்த அதே விசில் சின்னம் போலவே பல சின்னத்தை வந்து கொடுக்க போறாங்க. ஆனா ஆமாங்க, தேர்தலில் கலந்துக்கிற எல்லாருக்குமே எல்லா பார்ட்டிகளுக்குமே பொதுவாக ஒரு சின்னங்கள் கொடுப்பாங்க. இப்ப நம்ம டிஎம்கேக்கு பாத்தீங்கன்னா சூரியன் கொடுத்திருக்காங்க, ஏடிஎம்கேக்கு ரெட்டலை கொடுத்திருக்காங்க. இதே போல thalapathy அவர்கள் பாத்தீங்கன்னா எனக்கு விசில் சின்னம் வேணும்னு கேட்டிருந்தாரு. அதே போல விசில் சின்னத்தை கொடுத்துட்டாங்க. இன்னும் தமிழ்நாட்டுல பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் நிறைய இருக்கு. தமிழ்நாட்டுல பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் எண்ணிக்கை சொல்ல வேணும், என்ன முடியாத அளவுக்கு பல பார்ட்டிகள் இருக்கு. சோ அவங்க போய் என்ன கேட்பாங்கன்னா, எனக்கு இந்த மாதிரியான சிம்பிளே கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதாவது விசிலோட ஒத்து போற மாதிரியான சிம்பிளை ஒரு சிலர் கேட்டு வாங்கிட்டா அப்ப thalapathy ரசிகர்கள் கொஞ்சம் உஷாரா இருக்கணும். இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாத்துக்கிட்டு இருக்கீங்களா ஒரு 3 விதமான சிம்பிள். இதுல கரெக்டான சிம்பிள் எது அப்படின்னா அதுல டிக் பண்ணிருக்கு பாருங்க, ஃபர்ஸ்ட் உள்ளது அதுதான் உண்மையான தவெகவுக்கு கொடுக்கப்பட்ட விசில் சின்னம். இந்த சின்னத்தை மறந்துடாதீங்க. இந்த வீடியோவை உங்களால முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச thalapathy ரசிகர்களுக்கெல்லாம் சென்ட் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் இன்னுமே குழப்பத்துல தான் இருக்காங்க, எது விசில் சின்னம் அப்படிங்கிற மாதிரி தெரியாம கன்ஃபியூஷன்ல தான் இருக்காங்க. இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் சென்ட் பண்ணுங்க. Thank you நண்பா.